வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகம் இல்லாததாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைகாசி விசாகத்துக்காக ஏழு நாள் விரதம், ஆறு நாள் விரதம் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. முருகப்பெருமானுக்கு உகந்த சில நாட்கள் வருது அப்படின்னாலே முருக பக்தர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அது சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த வைகாசி விசாக திருநாள். தைப்பூசம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ முருகப்பெருமானுக்கு, அதே போல் வைகாசி விசாகம் அப்படிங்கிறதும் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளுங்க. அன்னைக்கு தான் முருகப்பெருமான் பிறந்தாருன்னே சொல்லணும். சிவபெருமானோட நெற்றிக்கண்ணிலிருந்து அவதரித்த நாள் தான் இந்த வைகாசி விசாக திருநாள். வைகாசி மாதத்தில் வர்ற விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர்ற நாளைத்தான் நம்ம வைகாசி விசாக திருநாளாக நம்ம கொண்டாடுறோம். அன்னைக்கு தான் முருகப்பெருமான் அவதரிச்சிருக்காருங்க. இந்த வருடம் வைகாசி விசாகம் அப்படிங்கிறது ஜூன் ஒன்பதாம் தேதி வருது. விசாக நட்சத்திரம் ஜூன் எட்டாம் தேதியாக ஆரம்பிச்சிருதுங்க. ஆனால் சூரிய உதயத்தில் இருக்க நாளைத்தான் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கிறனால ஒன்பதாம் தேதி வைகாசி விசாக திருநாள் கொண்டாடப்படுதுங்க. நிறைய முருக பக்தர்கள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பீங்க, இருபத்தி ஒரு நாள் விரதம் இருப்பீங்க. நம்ம சேனல்லே இருபத்தோரு நாள் விரதம் எப்படி இருக்கிறதுங்கிறத நான் போட்டிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க. ஏழு நாள் விரதம் இருக்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, ஆறு நாள் விரதம் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் இருந்துக்கிறலாங்க. ஜூன் மூணாம் தேதி ஆரம்பித்து ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு நம்மளோட விரதத்தை முடிச்சுக்கலாங்க. அப்படின்னா உங்களுக்கு ஏழு நாள் விரதம் கணக்கு வருங்க. இல்லை முருகப்பெருமானுக்கு ரொம்பவுமே உகந்த எண் அப்படின்னு சொன்னால் ஆறுங்க. அந்த நாள் கூட நம்ம வந்து ஆறு நாள் விரதமாக கூட நம்ம இருந்துக்கிறலாம். அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஜூன் நாலாம் தேதியிலேருந்து நீங்கள் உங்களோட விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். விரதம் ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு நீங்கள் வந்து வீடு எல்லாத்தையுமே சுத்தப்படுத்திட்டு, பூஜை ரூம் எல்லாத்தையுமே சுத்தப்படுத்திட்டு, உங்கள் வீட்டில் இருக்க முருகர் படமோ இல்லை முருகர் சிலையோ வேல் வச்சுருந்தீங்கனாலோ அது எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தி பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணிடுங்க முருகப்பெருமானை. முருகர் சிலை இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க முருகர் படத்தை வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிடலாங்க. முருகரோட சிலையும் வேலும் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா விரதம் ஸ்டார்ட் பண்ணுற அன்னைக்கு நீங்கள் வந்து பாலாபிஷேகம் பண்ணலாம், பன்னீர் அபிஷேகம் பண்ணலாம், முருகருக்கு ரொம்ப பிடிச்ச விபூதி அபிஷேகம் பண்ணலாம். இப்படி உங்கள்கிட்ட என்ன முடியுமோ அதனால நீங்கள் அபிஷேகம் பண்ணி நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. விரதம் அப்படின்னா சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்லாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் வந்து ஃபுல் டே சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஒரு நேரம் நான் சாப்பிடாம விரதம் இருக்க போகிறேன் அப்படின்னாலும் இருந்துக்கிறலாம். அது வந்து உங்களோட உடம்பு சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் விரதம் இருந்துக்கிறலாம். அந்த ஏழு நாளும் அல்லது ஆறு நாளும் நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா முருகருக்குன்னு தனியாக ஒரு விளக்கு வச்சு அதில் நெய் தீபம் போடுங்க. புதுசாக தான் வாங்கணுமா அப்படி இல்லைங்க. உங்கள் வீட்டில் அகல் விளக்கு இருந்தால் கூட அதை கூட நீங்கள் முருகருக்கு ஏற்றலாம். ஏற்றி முருகருக்கு பிடித்த கந்தசஷ்டி கவசமோ திருப்புகழோ, முருகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாடல் அப்படின்னா திருப்புகழ் தாங்க. திருப்புகழ் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா முருகர் ஓடி வந்து உங்கள் பக்கத்துலேயே உட்காந்துக்கிடுவாருங்க. அந்த அளவுக்கு திருப்புகழ் பிடிக்கும். உங்களுக்கு எந்த திருப்புகழ் தெரியுமோ அந்த திருப்புகழை முருகருக்காக நீங்கள் பாடுங்க. பாடி முருகரோட சிலைக்கோ இல்லை முருகர் ஃபோட்டோ இருக்கோ அது எதுக்கோ நீங்கள் வந்து அரளி மலரால், அரளி மலர் கிடைக்கல அப்படின்னா எந்த பூ உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூனால் நீங்கள் வந்து இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் வந்து முருகருக்கு அர்ச்சனை செய்யலாங்க. நெய்வேத்தியமாக முருகருக்கு பிடித்த சக்கரை சர்க்கரை பொங்கல் அல்லது தேனும் தினைமாவும் கலந்து வைக்கலாம். இது எதுவுமே இல்லை அப்படின்னா ரெண்டு வாழைப்பழம் வச்சா கூட முருகப்பெருமான் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கிடுவாருங்க. இதே போல் தினமுமே உங்கள் வீட்டில் பூஜை செய்யுங்க. அதாவது டெய்லியுமே பாலாபிஷேகம் பண்ணணுமானுங்கிற ஒரு டவுட் வரும். டெய்லி பாலாபிஷேகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. விரதம் ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கு நீங்கள் பாலாபிஷேகம் பண்ணால் போதும். அடுத்து வைகாசி விசாகத்தன்னைக்கு நீங்கள் பாலாபிஷேகம் பண்ணால் போதுங்க. தினமுமே வீட்டில் சாமி கும்பிடுங்க. நீங்கள் இந்த வைகாசி விசாக திருநாளில் நீங்கள் என்ன நினச்சி விரதம் இருந்தாலும் கண்டிப்பாக அதை முருகப்பெருமான் அடுத்த வைகாசி விசாகம் வர்றதுக்குள்ளேயுமே உங்களுக்கு கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்பாருங்க. வைகாசி விசாக திருநாளில் எல்லா முருகர் கோவில்லையுமே வந்து வெகு சிறப்பாக வந்து பூஜைகள் நடக்கும். நீங்கள் பால் குடம் எடுக்கணுன்னாலும் எடுக்கலாம். இல்லை அந்த அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பால் வாங்கி கொடுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுத்தருங்க. அதுபோல் வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு நீங்கள் வந்து குளிச்சுட்டு காலையில் கோயிலுக்கு போயிட்டு வீட்லேயும் பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட விரதத்தை முடிச்சுக்கிறலாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் விரதம் இருக்கனாலும் இருக்கலாம். அப்படி இல்லை பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்க போகிறீங்கனாலும் அதுவும் ஓகே தாங்க. வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் கலந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம் கண்டிப்பாக படைங்க. அது முருகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான நெய்வேத்தியம்.
விரதம் இருக்கும் இந்த காலங்களில் நம்ம நல்லதவே நினைப்போம். முருகப்பெருமான் நமக்கு நல்லதவே கொடுப்பாரு கண்டிப்பாக. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், கந்தனுண்டு கவலையே இல்லை. மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியுங்க. தொடர்ந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே வர்றீங்க. நிறைய பேர் ஆர்டர் கொடுக்குறீங்க. ஆர்டர் கொடுத்துட்டு ஃபீட்பேக்கும் ரொம்பவே சுத்தமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக்கும் கொடுக்குறீங்கங்க. ரொம்பவே சுத்தமான முறையில தாங்க ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காலையில நம்ம மரச்செக்கு எண்ணெய் ஆட்டுறோம் அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங்குள்ளேயே நம்மளோட எண்ணெய் எல்லாமே சேல்ஸ் ஆயிருங்க. அடுத்த நாளுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் ஆட்டி நாங்கள் சேல்ஸ் பண்ணுவோங்க. எதுவுமே ஸ்டாக் வைக்கிறது இல்லைங்க. ஒரு தடவை நீங்க வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தொடர்ந்து எனக்கு ஆர்டர் கொடுப்பீங்கங்க. நிறைய பேர் நமக்கு தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே வர்றாங்கங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னா உணவு தாங்க. அந்த உணவு வந்து ஆரோக்கியமா நம்ம எடுத்துக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் இங்க பெரிய கேள்வியாவே இருக்குங்க. நம்ம எதையோ மாற்றங்கள் கொண்டு வர்றோங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட ஆரோக்கியத்துக்கு அது மிகப்பெரிய உதவியா இருக்குங்க. நம்ம கிட்ட தொடர்ந்து பல்க் ஆர்டராகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு தடவை வாங்குறாங்க, அவங்க ஃபேமிலி எல்லாத்துக்குமே சேர்த்து தான் பல்க் ஆர்டரா நம்ம கிட்ட கொடுக்குறாங்கங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. நிறையவே எனக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க. இது நம்மளோட ஹேர் ஆயில் தாங்க. நம்மளோட ஹேர் ஆயில் வந்து முடியை வந்து அடர்த்தியா வளர வைக்குங்க. ஒரு முடி கூட கொட்டாத அளவுக்கு உங்களோட முடியை வளர வைக்குங்க. இளநரை பிரச்சனைக்கு, முன் தலை வந்து வழுக்கையா இருக்கு, இல்ல வழுக்கை தலை பிரச்சனை இருக்கு, முடி அதிகமா கொட்டுது, டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்கு, ஸ்கேல்ப்ல இச்சிங் ப்ராப்ளம் இருக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறந்த தீர்வா இந்த ஹேர் ஆயில் இருக்குங்க. தொடர்ந்து நம்ம கிட்ட நிறைய பேர் ஆர்டர் கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ப்ரைஸ் டீடைல்ஸ் நான் வாட்ஸ்அப்ல சென்ட் பண்றேங்க. இந்த ஆர்டர் கூட நம்ம கிட்ட ரெண்டு லிட்டர் வாங்கி மொதல் யூஸ் பண்ணாங்கங்க. இப்போ வந்து மொத்தமாக பல்க் ஆர்டராக எனக்கு கொடுத்துருக்காங்க. ஹேர் ஆயிலுமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியில் எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நான் நினைக்கவே இல்லை. இப்படி ஒரு ஹாப்பி கஸ்டமர்ஸும் எனக்கு கிடைப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. இது எல்லாமே முருகப்பெருமானோட அருள் தாங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.